சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்று நாம் பார்க்க போவது தற்போது நான் சபரிமலைக்கு சென்று வந்த அனுபவங்கள் மற்றும் சபரிமலை தரிசனம் செய்ய தேவையான ஆவணங்கள் மற்றும் தரிசனம் செய்ய எளிய வழிகளை பற்றி சில நேரடி வீடியோ பதிவுகளுடன் இந்த வீடியோ பதிவை பதிவிடுகிறேன். தயவுசெய்து அனைவரும் கடைசி வரை இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் சபரிமலை பயணம் செல்வதற்கு உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். சபரிமலையில் நீங்கள் தரிசனம் செய்ய முதலில் நிலக்கல்லில் உள்ள வெரிஃபிகேஷன் சென்டருக்கு செல்ல வேண்டும். இங்கே நீங்கள் ஆன்லைன் டிக்கெட் மற்றும் ஆன்லைன் டிக்கெட் புக் செய்ய பயன்படுத்திய ID proof, Aadhaar card, voter ID அல்லது பாஸ்போர்ட் இவைகளில் ஏதாவது ஒன்று மற்றும் கோவிட் 2 டோஸ் வேக்சினேஷன் சர்டிஃபிகேட் அல்லது 72 மணி நேரத்துக்குள் எடுக்கப்பட்ட கோவிட் நெகட்டிவ் சர்டிஃபிகேட் இந்த ஆவணங்களை எடுத்து செல்ல வேண்டும். இந்த 3 ஆவணங்களையும் எடுத்து சென்று அங்குள்ள வெரிஃபிகேஷன் சென்டரில் கொடுத்தால் அவர்கள் அதை சரிபார்த்து வெரிஃபைடு என்று முத்திரையிட்டு அந்த ஆன்லைன் டிக்கெட்டை உங்கள் கையில் கொடுப்பார்கள். உங்கள் ஆவணங்களை நிலக்கல்லில் எவ்வாறு சரிபார்க்கிறார்கள் என்று ஒரு சிறிய வீடியோவையும் இப்பதிவில் இணைத்துள்ளேன். நீங்கள் வெரிஃபிகேஷன் சென்டரில் எடுத்து செல்ல வேண்டியது 3 ஆவணங்கள் தான். 1 ஆன்லைன் டிக்கெட், 2 உங்கள் ஐடி ப்ரூஃப், 3 கோவிட் வேக்சினேஷன் 2 டோஸ் போட்டதற்கான சர்டிஃபிகேட் அல்லது 72 மணி நேரத்துக்குள் எடுக்கப்பட்ட கோவிட் நெகட்டிவ் சர்டிஃபிகேட். இந்த 3 ஆவணங்களை மட்டும் எடுத்துச் சென்றால் போதும். உடனடியாக அதிகபட்சம் 5 நிமிடத்திற்குள் உங்களது ஆவணங்களை சரிபார்த்து அவர்கள் வெரிஃபைட் சீலை உங்கள் ஆன்லைன் டிக்கெட்டில் முத்திரையாக அச்சிடுவார்கள். அனைவரும் வெரிஃபிகேஷன் சென்டர் செல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. நீங்கள் ஒரு குரூப்பாக சென்றிருந்தால் நான் மேற்கூறிய ஆவணங்களை யாராவது ஒருவர் கலெக்ட் செய்து அவர்கள் வெரிஃபிகேஷன் சென்டர் சென்றால் அவர்கள் அதை சரிபார்த்து வெரிஃபைடு முத்திரையை அச்சிடுவார்கள். வெரிஃபிகேஷன் சென்டரில் அவர்கள் நேரத்தை கணக்கிடுவதில்லை, அவர்கள் அந்த தேதியை மட்டும்தான் கணக்கிடுகிறார்கள். அதனால் நீங்கள் நேரத்தை பற்றி கவலைப்படவில்லை. நீங்கள் காலை 5 மணியில் புக் பண்ணினாலும் அல்லது மாலை 5 மணி புக் பண்ணியிருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அந்த தேதியில் மட்டும் சென்றால் போதும். 10 வயது கீழே உள்ளவர்களுக்கு கொரோனா சான்றிதழ் தேவையில்லை. அதுபோல் 5 வயது கீழே உள்ளவர்களுக்கு ஆன்லைன் டிக்கெட் தேவையில்லை. ஆன்லைன் டிக்கெட்டில் வெரிஃபைடு முத்திரை அச்சிடப்பட்ட பிறகு நீங்கள் நிலக்கல்லிலிருந்து பம்பாவிற்கு செல்லலாம். பம்பையில் இப்பொழுது வெள்ளப்பெருக்கு அல்லது அதிக தண்ணீர் எதுவும் இல்லை. ஆனால் குளிக்க விடுவதில்லை. பம்பையில் 2 இடங்களில் ஷவர் அமைத்துள்ளனர். அதில் நான் ஒரு இடத்தை சுட்டி காட்டுகிறேன். அந்த இடத்தில் கொஞ்சம் கூட்டம் குறைவாக உள்ளது. மற்ற இடங்களில் கூட்டம் அதிகமாக தான் உள்ளது. நீங்கள் சோப்பு தேய்த்து கூட குளிக்க முடியாது. தண்ணீரும் ஒரு சில ஷவரில் வரவில்லை.
பம்பையில் அசுத்தம் செய்யாதீர்கள் மற்றும் துணிகளையும் அங்கே விட்டு செல்லாதீர்கள். அதனால் பல பேருக்கு இடையூறாக உள்ளது. பம்பையின் தற்போதைய நேரடி வீடியோவையும் இணைத்துள்ளேன். ஷவரில் குளித்துவிட்டு அங்கிருந்து இருமுடியை எடுத்துக்கொண்டு நாம் சென்றால் நேராக கன்னிமூல கணபதியை வணங்கிவிட்டு பிறகு அங்கு ஒரு வெரிஃபிகேஷன் சென்டர் உள்ளது. அங்கு உங்கள் ஆன்லைன் டிக்கெட்டை மட்டும் காண்பித்தால் போதுமானது. அவர்கள்
ஆன்லைன் டிக்கெட்டை ஸ்கேன் செய்துவிட்டு உங்களை அனுப்பிவிடுவார்கள். சிறு குழந்தைகளுக்கு கையில் டோக்கன் கட்டப்படுகிறது. அதில் அவர்களுடைய மொபைல் நம்பரையும் மற்றும் தகப்பனார் பெயரையும் அல்லது கூட்டி வந்தவருடைய பெயரையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிறகு அங்கிருந்து சென்றால் நீங்கள் பெட் பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. அதை செக் செய்து உங்களை அனுப்புகிறார்கள். அப்படி உங்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டால் அங்கு 200 ரூபாய் கொடுத்து பாட்டில் விற்கிறார்கள். அந்த பாட்டிலை வாங்கி கொண்டு நீங்கள் சபரிமலைக்கு சென்று திரும்பி கீழே வந்து அதை கொடுத்தால் திரும்பவும் அந்த 200 ரூபாயை உங்களுக்கு திருப்பி தந்து விடுகிறார்கள். செல்லும் வழிகளில் மூலிகை தண்ணீரும் கொடுக்கப்படுகிறது. ஆங்காங்கே RO system தண்ணீரும் கிடைக்கிறது. மற்றும் செல்லும் வழியில் மொபைல் யூரின் மற்றும் மொபைல் டாய்லெட் ஆகியவை உள்ளது. பேக் மற்றும் உங்களை செக் செய்த பிறகு அங்கிருந்து நீங்கள் மலையேற தயாராக வேண்டும். மலையேற நீலிமலை வழியாக அனுமதி இல்லை. அங்கு மழையின் காரணத்தால் பாசி மற்றும் பல செடிகள் வளர்ந்துள்ளதால் அதை சுத்தம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. அதிகபட்சமாக அடுத்த வாரம் முதல் அனுமதிக்கலாம். ஏனென்றால் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக வரத் தொடங்கியுள்ளதால் தேவனாம்சம் போர்டு அனுமதிக்க பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. நீங்கள் தற்போது சுப்பிரமணிய பாதை வழியாக தான் ஏற முடியும். சுப்பிரமணிய பாதை வழியாக ஏறுவதற்கு 3.5 கிலோமீட்டர் தூரம் உள்ளது, அதாவது சன்னிதானம் வரை. நீங்கள் அங்கிருந்து தோராயமாக 2.2 கிலோமீட்டருக்கு மேடான பகுதியில் ஏற வேண்டியிருக்கும். தயவு செய்து சாமிமார்கள் செல்லும் வழியில் எச்சில் துப்பாதீர்கள். அதேபோல் செல்லும் வழியில் செல்ஃபி எடுக்கிறேன் என்று வழியில் இருந்து பின்னால் வருபவர்களுக்கு இடையூறாக இருக்காதீர்கள். ஏனென்றால் ஏறுவதற்கே சில பேர் சிரமப்பட்டு ஏறுவார்கள். நீங்கள் வழியில் நின்றால் அவர்கள் ஏறுவதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதேபோல் ஏறும்போது கொஞ்சம் பார்த்து ஏற வேண்டும். ஏனென்றால் டிராக்டர் அடிக்கடி வந்து செல்லும். இதனால் கொஞ்சம் பார்த்து ஏறுங்கள். மற்றும் வழியில் இப்பொழுது அட்டைப்பூச்சி அதிகமாக இல்லை. ஆனால் சில பெரிய மரவட்டைகள் மட்டும்தான் உள்ளது. அதுவும் அதிகமாக இல்லை, ஆங்காங்கே தான் உள்ளது. நீங்கள் அந்த 2.2 கிலோமீட்டர் சுப்பிரமணிய பாதை வழியாக ஏறி முடித்த பிறகு அங்கிருந்து 1.3 கிலோமீட்டர் அளவுக்கு சமமான பாதையாக தான் இருக்கும். அதாவது மரக்கூட்டம் வழியாக நீங்கள் செல்ல வேண்டும். சரம் குத்துபவர்கள் வழியில் ஏதாவது ஒரு மரத்தில் சரத்தை குத்திவிட்டு செல்லலாம்.
பிறகு அங்கிருந்து சென்றவுடன் நடைப்பந்தல் உங்கள் கண்களுக்கு தென்படும். மலை ஏறும்போது மாஸ்க் அணிந்திருந்தால் கடினமாக இருந்தாலும் நடைப்பந்தல் செல்லும்போது மாஸ்க் இல்லை என்றால் உள்ளே அனுமதிக்க மாட்டார்கள். அதனால் மாஸ்க் அணிந்து கொண்டு செல்லுங்கள். நடைப்பந்தல் சென்றவுடன் நீங்கள் 18ஆம் படியில் காய் உடைத்து விட்டு 18 படியில் பிடித்து இழுத்து தள்ளுவதில்லை அவர்கள். ஆனால் நீங்கள் கொஞ்சம் விரைவாக ஏறிவிடுங்கள். அங்கிருந்து சென்றால் நேராக சன்னிதானம் சாமியை எப்பொழுதும் போல தரிசித்துவிட்டு வெளியே வரலாம். உங்களால் சரியாக ஐயனை தரிசிக்க முடியவில்லை என்றால் திரும்பவும் சிவில் தர்ஷன் வழியாக சென்று ஐயனை தரிசிக்கலாம். பிறகு இருமுடியை பிரித்துவிட்டு அதில் உள்ள நெய் தேங்காயை எப்பவும் போல உடைத்து நெய்யை எடுத்துக்கொண்டு சென்று சன்னிதானம், அதாவது நீங்கள் மணி கட்டுவீர்கள் அல்லவா, அதற்கு பின்னால் நெய் கலெக்ஷன் சென்டர் என்று ஒன்று உள்ளது. அங்கு கொடுத்தால் உங்களுக்கு எவ்வளவு நெய்யை ஊற்ற வேண்டும் என்று கேட்பார்கள். நீங்கள் எவ்வளவு நெய்யில் சாமிக்கு கொடுக்க விரும்புகிறீர்களோ அந்த அளவை சொன்னால் அவர்கள் ஊற்றிவிட்டு மீதி நெய்யை உங்களிடம் கொடுத்து விடுவார்கள். அதற்கான டோக்கனை கொடுப்பார்கள். நீங்கள் அதற்குரிய பணத்தை கட்டிவிடுங்கள். பிறகு அபிஷேக நெய்யை தேவனாம்சம் போர்டு கவுண்டரில் விற்கிறார்கள். அதன் விலை ஒரு பேக்கெட், அதாவது 100 ml 75 ரூபாய் என்று விற்கிறார்கள். அதை வாங்கி உங்கள் நெய்யுடன் கலந்து கொள்ளலாம். 9 மணிக்கு மேல் அங்கு யாரையும் தங்க விடுவதில்லை. அனைவரையும் கீழே இறங்கும்படி மைக்கில் அறிவிக்கிறார்கள். பம்பையிலிருந்தும் 9 மணிக்கு மேல் சாமிமார்களை ஏற அனுமதிப்பதில்லை. அங்கு RO system தண்ணீர் கிடைக்கிறது மற்றும் உணவகங்கள் அதிகமாக இல்லை. ஒரே ஒரு உணவகம் நடைப்பந்தல் அருகில் ஆரியபவன் உள்ளது. ஆனால் சாப்பாடு மிகவும் மோசமாக உள்ளது. அதனால் அன்னதானம் வழங்கப்படுகிறது. கொஞ்சம் காத்திருந்தால் அன்னதானம் சாப்பிடலாம். அனைத்தும் முடித்துவிட்டு நீங்கள் திரும்பவும் சுப்பிரமணிய பாதை வழியாக இறங்க வேண்டும். சில முக்கிய குறிப்புகளை மட்டும் குறிப்பிடுகிறேன், கவனமாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் ஆன்லைன் டிக்கெட் முக்கியம். நீங்கள் எந்த தேதியில் புக் செய்திருக்கிறீர்களோ அந்த தேதியில் செல்ல வேண்டும். நேரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. ஸ்பாட் புக்கிங்கும் செய்கிறார்கள், ஆனால் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். 2, நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஐடி ப்ரூஃபை எடுத்து சொல்ல வேண்டும். 3, கோவிட் 2 டோஸ் வேக்சினேஷன் போடுவதற்கான சான்றிதழ் அல்லது 72 மணி நேரத்துக்குள் எடுக்கப்பட்ட கோவிட் நெகட்டிவ் சான்றிதழ். இந்த 3 ஆவணங்களையும் கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும். நீங்கள் குரூப்பாக சென்றால் யாராவது ஒருவர் அனைவரின் ஆவணங்களையும் சேகரித்து வெரிஃபிகேஷன் சென்டரில் சரிபார்த்து வெரிஃபைடு முத்திரையை வாங்கி கொண்டு வரலாம். 5 வயது கீழ் உள்ள குழந்தைகளுக்கு ஆன்லைன் டிக்கெட் தேவையில்லை. 10 வயதுக்குள் உள்ள குழந்தைகளுக்கு கொரோனா நெகட்டிவ் சான்றிதழ் தேவையில்லை. நேரடியாக நெய் அபிஷேகம் செய்வதில்லை.
மற்றும் நீலிமலை வழியாக தற்போது ஏற விடுவதில்லை. பிறகு பம்பையில் குளிக்க விடுவதில்லை. நான் கூறிய தகவல்கள் அனைத்து சாமிமார்களுக்கும் சபரிமலை தரிசனம் செய்ய உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இப்பதிவை முடித்துக்கொள்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்கள், நான் பதிலளிக்கிறேன். நன்றி. சுவாமியே சரணமையப்பா.